குரு வணக்கம். குருவாழ்க, குருவே சரணம். ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. இப்போது நாம் பார்க்க இருக்கும் பதிவானது சூரியன் சந்திரன் சேர்க்கை. இந்த சூரியன் சந்திரன் சேர்க்கை பலன்கள் எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. நம்முடைய பராசர ஜோதிடத்தில் ஒளி கிரகங்களான சூரியன் சந்திரன் என்பவர்கள் சிவனாகவும் சக்தியாகவும் சொல்லப்படுகிறது. இந்த ஒளி கிரகங்கள் மற்ற கிரகங்களையும் இயக்கும் முக்கிய பிரபஞ்ச சக்தியாகும். அவற்றில் சூரியன் என்பவர் பகலிலும் சந்திரன் என்பவர் இரவிலும் தன்னுடைய கதிர்வீச்சால் அனைத்து ஜீவராசிக்கும் பலத்தை கொடுக்க வல்லவர்கள். ஒவ்வொரு உயிர் அணுக்களின் ஜீவன் என்பவர் சூரியன் ஆவார். அதனால் சூரியன் என்பவர் ஜாதக கட்டத்தில் வயிற்றையும் குழந்தையை குறிப்பது ஐந்தாம் பாவம் சிம்ம வீடு ஆகும். அவரே ஜாதகத்தில் முக்கிய புள்ளி. அவரோடு ஜீவசக்தியாக சந்திரன் உள்ளார். சந்திரனை வைத்துத்தான் கோச்சாரம் பலன் சொல்லப்படுகிறது. சூரியன் பகலில் பிறக்கும் குழந்தைகளுக்கும் சந்திரன் இரவில் பிறக்கும் குழந்தைகளுக்கும் அவரவர் கர்மாவிற்கு ஏற்ப பலம் கொடுக்க வல்லவர்கள். ஜாதக கட்டத்தில் முக்கிய தலைமை பொறுப்பில் சூரியன் சந்திரன் என்ற பிரகாச கிரகங்களுக்கு ஒரு ஆதிபத்தியமும் மற்ற கிரகங்களுக்கு இரண்டு ஆதிபத்தியமும் கொடுக்கப்பட்டு உள்ளது. சூரியனிலிருந்து சந்திரன் நகரும் பாகையை கொண்டு அது வளர்பிறை மற்றும் தேய்பிறை என்று பிரிக்கப்படுகிறது. ஒருவரது ஜனன ஜாதகத்தில் உள்ள இரு கிரகங்களின் நெருங்கிய பாகை, திரிகோணம் மற்றும் அவற்றின் பார்வை என்று பல்வேறு சூட்சுமங்களை சேர்க்கை என்று அழைக்கின்றோம். நாம் இன்று சூரியன் சந்திரன் சேர்க்கையின் பொது பலன்களை சிறு விளக்கமாக இப்போது பார்த்து கொண்டிருக்கிறோம். இவர்களோடு மற்ற அசுப கிரகங்களின் சேர்க்கை என்பது மாறுபட்ட பலன்களை கொடுக்கும். இது அவரவர் ஜாதகத்தை நன்கு ஆராய்ந்து கூற வேண்டும். புலிப்பாணி தன் நூலில் இருவரின் சேர்க்கை பற்றி நல்ல பலனை கூறியுள்ளார். அதையும் நாம் தெரிஞ்சுக்கலாம். பாரப்பா இன்னம் ஒன்று பகரக்கேளு, பகலவனும் கலைமதியும் கோணமேற, சேரப்பா பலவிதத்தால் திரவியம் சேரும், செல்வனுக்கு வேட்டலுண்டு கிரகமுண்டு, ஆரப்பா அமடு பயமில்லை இல்லை, அர்த்த ராத்திரிதனிலே சப்தம் கேட்பன், கூரப்பா குமரனுக்கு எழுபத்தெட்டில் கூற்றுவனார் வருங்குறியை குறிபாய் சொல்லே.
விளக்கம். இந்த பாடலின் விளக்கத்தையும் நாம் தெரிஞ்சுக்கலாம். சூரியனும் சந்திரனும் இணைந்து இருந்தால் எல்லாவித செல்வங்களும் வீடும் ஆயுள் விருத்தியும் கொண்டவராகவும் மற்றும் ஜாதகர் இரவில் சப்தங்களை கேட்பவ கேட்பவராகவும் இருப்பார். இத்தகைய அமைப்பில் உள்ள நபர் அதிகபட்சம் எழுபத்தெட்டு வயது வரை உயிர் வாழ்வார் என சித்தர் கூற்று. நமக்கு பிராணவாயுவை தரும் நெருப்பு கிரகமான சூரியன் அவரோடு குளிர்ந்த சந்திரன் சேரும் பொழுது நன்றாக நமக்கு பயன் தருகிறது. இந்த இரு கிரகங்களின் பிரகாச சேர்க்கை ஒருவரின் ஜாதகத்தில் அதிக நன்மைகளையும் குறைந்த தீமைகளையும் தரவல்லது. சூரியன் மன உறுதியையும் சந்திரன் மனச்சலனத்தையும் குறிக்கும். இவர்கள் சேர்க்கை உள்ள ஜாதகர் குழப்பம் ஏற்பட்டாலும் தெளிந்த நீராக முடிவு எடுக்கும் குணம் உண்டு இந்த சேர்க்கை இவர்களுக்கு. அரசு சம்பந்த வேலை மற்றும் அரசியல் ஈடுபாடு, மனதில் ஒரு ஓட்டம் எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்கும் இவர்களுக்கு. நீர் ஓடை போல பல்வேறு இடத்தில் வாழ பழகிக்கொள்வார்கள் இவர்கள். குடும்பத் தலைவர் மற்றும் தந்தைக்கு வெவ்வேறு இடங்களில் வேலை மாற்றம் இருக்கும் அடிக்கடி. இவர்கள் வாழ்க்கை ஏற்றமும் இரக்கமுமாக தாய் தந்தை ஒழுக்கத்தில் கண்டிப்பு மிக்கவராகவும் அறிவாளியாகவும் புகழ் மிக்கவராகவும் சாமர்த்தியசாலியாகவும் மனதில் மறைக்கும் குணம் கொண்டவராகவும் ஒரு செயலை குறிப்பார்த்து அடிப்பவனாகவும் தனக்கு எல்லாம் தெரியும் என்ற எண்ணம் கொண்டவராகவும் தர்ம நெறி மிக்கவராகவும் பிடிவாதம் கூடிய கொஞ்சம் விதண்டாவாதம் மிக்கவராகவும் இவர்கள் இருப்பார்கள். அதுவே சூரியன் சந்திரனோடு பாவர்கள் சேர்க்கை ஏற்பட்டால் எதிர் விளைவுகளும் ஏற்படுத்தும் இவர்களுக்கு. முக்கியமாக இந்த சேர்க்கையோடு ராகு சம்பந்தம் பெறும் பொழுது, நீச்ச சந்திரனோடு சூரியன் மற்றும் பாவிகள் சேர்க்கை பெறும் பொழுது தற்கொலை எண்ணங்களை அதிகமாக தூண்டும் இவர்களுக்கு. நன்றி. மீண்டும் இதே சூரியன் சந்திரன் சேர்க்கையை பற்றி அடுத்த பதிவிலும் நாம் பார்ப்போம். நன்றி. அடுத்த பதிவில் சந்திப்போம். வாழ்த்துக்கள் அனைவருக்கும்.